Hi friends, welcome back to our channel. இந்த வீடியோ என்ன பார்க்க போறோம்னா, நம்ம மொபைல் ஃபோனில் இன்டர்நெட் யூஸ் பண்ணுறதுக்காக Google Chrome and Google products தான் நம்ம அதிகமாக யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது இந்த Google Chrome நான் இப்போ எக்ஸாம்பிளுக்கு சொல்லிக்கிறேன். ஸோ இந்த Google Chromeல நம்ம என்ன சர்ச் பண்ணுறோம் அண்ட் அதில் வந்து நம்ம என்னென்ன அட்ரஸ், நம்மளோட அட்ரஸ் வந்து சேவ் ஆயிருக்கு. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் நம்மளோட Google அக்கௌண்ட்டில் வந்து சேவ் ஆகிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம ஒரு சில நேரங்களில் வந்து ஒன்றுக்கு மேற்பட்ட மெயில் ஐடிஸ் வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம். இல்லை நம்ம இன்னும் ஒரு நம்மளோட ஃப்ரெண்ட்ஸோட மொபைல் ஃபோனில் கூட நம்ம Google Chrome வந்து ஏதாச்சும் நம்ம யூஸ் பண்ணிட்டு நம்ம கொடுப்போம். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நம்மளோட டேட்டாஸ் வந்து அவங்களோட மெயில் ஐடியிலுமே வந்து லிங்க் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது எந்த மெயில் ஐடியிலுமே நான் யூஸ் பண்ணக்கூடிய இந்த டேட்டா வந்து சேவ் ஆகக்கூடாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நான் சொல்லக்கூடிய இந்த செட்டிங்ஸை நீங்கள் பாருங்கள். ஸோ அதுக்காக உங்களோட மொபைல் ஃபோனில் Google Chrome நீங்கள் இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு அப்படியே மேலே வந்து 3 டாட் ஆப்ஷன் சிம்பிள் இருக்குது பாருங்கள். ஸோ அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இதை கிளிக் பண்ணிட்டு இந்த செட்டிங்ஸ் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த செட்டிங்ஸை கிளிக் பண்ண உடனே பாருங்கள், மேலே வந்து நீங்கள் எந்த மெயில் ஐடி லாகின் பண்ணி வச்சிருக்கீங்களோ அந்த மெயில் ஐடி வந்து இங்கே விசிபிள் ஆகும். ஸோ அந்த மெயில் ஐடி அதே நீங்கள் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இந்த பேஜ் வரும். ஸோ இதில் பாருங்கள், நிறையவே ஆப்ஷன்ஸ் இருக்குது. எல்லாமே வந்து ஆனில் டிஃபால்ட்டாக வந்து எல்லாமே ஆனில் இருக்கும். ஸோ இது ஒன் பை ஒன்னாக நீங்கள் பாருங்கள். ஃபஸ்ட் வந்து ஹிஸ்ட்ரி அண்ட் டேப்ஸ், அப்புறமா bookmarks, reading list, addresses and more, passwords, அப்புறமா பேமெண்ட் மெத்தட்ஸ், நம்ம வந்து கூகுள் பேல வந்து எந்தெந்த பேமெண்ட்ஸ் நம்ம பண்ணுறோம் அப்படிங்கிற டோட்டல் டீட்டெயில், அப்புறமா செட்டிங்ஸ், இது எல்லாமே வந்து நம்மளோட இந்த ஜிமெயில் ஐடியில் வந்து எப்போவுமே சிங்க் ஆகிட்டே இருக்கும். நீங்கள் இந்த Google Chromeல வந்து யூஸ் பண்ண யூஸ் பண்ண யூஸ் பண்ண எல்லாமே Google உங்களோட மெயில் ஐடியில் வந்து சிங்க் ஆகிட்டே இருக்கும், சேவ் ஆகிட்டே இருக்கும். ஸோ அதை வந்து நீங்கள் வந்து Google Chromeலேயே my activities அப்படின்னு நீங்கள் சர்ச் பண்ணீங்கன்னா இந்த டேட்டா எல்லாமே நீங்கள் இங்கே எவ்வளோ தான் நீங்கள் ஹிஸ்ட்ரியை டெலிட் பண்ணாலுமே என்ன பண்ணாலுமே அங்கே போய் பார்த்துக்கிட முடியும். நீங்கள் என்ன யூஸ் பண்ணாலுமே சர்ச் பண்ணீங்கன்னா கூட நீங்கள் சர்ச் பண்ண டீட்டெயிலை கூட அங்கே வந்து பார்க்க முடியும். உங்களோட ஜிமெயில் ஐடியில் போய் பார்க்க முடியும். ஸோ இந்த மாதிரி சேவ் ஆகாமல் இருக்கணும் அப்படின்னா எல்லாமே நீங்கள் வந்து இப்படி இந்த மாதிரி ஆஃப் பண்ணி விட்டுக்கலாம். ஸோ இது வந்து நம்ம அக்கௌண்ட்டில் எந்த டேட்டாவும் சேவ் ஆகக்கூடாது அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்தீங்க அப்படின்னா இது எல்லாமே ஆஃப் பண்ணி விட்டுடலாம். இதுலேயே கீழே கொடுத்துருக்காங்க பாருங்கள், when on use and save data in your Google account, when off data is saved only to this device அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது ஆனில் இருந்துச்சு அப்படின்னா இந்த டேட்டா எல்லாமே Google அக்கௌண்ட்டில் சேவ் ஆகும். ஆஃப்ல இருந்துச்சுன்னா இந்த ஃபோனில் மட்டும்தான் இந்த டீட்டெயில்ஸ் வந்து சேவ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இது உங்களுக்கு தேவை இருந்துச்சுன்னா ஆன் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா ஆஃப் பண்ணிக்கோங்க. இந்த தகவல் வந்து உங்களுக்கு இது வரைக்கும் தெரியாமல் இருந்துச்சுன்னா யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற சூப்பர் சூப்பர் டிப்ஸ் அண்ட் வீடியோக்களை சந்திப்போம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களை தருவேன். Thank.